Hi friends, welcome to Santhu Vikki cars. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்ட் பாவூர்சத்திரத்தில் தாங்க இருக்குது. நம்ம ஷாப்போட அட்ரஸ் லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்காகவே கொடுத்துருக்குறோம். நம்ம ஷாப்பில் இன்னைக்கு ஒரு 55 ரூபாயிலேருந்து ஒரு 2 லட்சம் ரூபா வரைக்கும் வண்டிகள் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த வண்டி என்னெல்லாங்கிறத வீடியோவில் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Santhu Vikki Carsல இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி 800ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 1995 மாடல். வண்டியோட அவுட்டர் லுக் காமிக்கிறோம் பாருங்கள். வண்டி ரொம்ப தெளிவாகவே இருக்குது. வண்டியில் உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியில் உங்களுக்கு 4 வீலுமே அலாய் வீல் போட்டிருக்கிறாங்க. டயர் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் 4 டயருமே ஒரு 60% அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கும். சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்குது. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்கள். ஸ்டீரிங் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில் இருக்குது. வண்டி ஓட்டி பழக அருமையான வண்டிங்க. Floor mat, extra cut mat எல்லாமே போட்டிருக்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறேன், மாடல் பார்த்தீங்கன்னா 1995 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2026 வரைக்கும் கரண்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டியில் இன்சூரன்ஸ் உங்களுக்கு அக்டோபர் வரைக்கும் கரண்டில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 55,000 ரூபாய் தான் சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டியோட வேறு எந்த டீட்டெயில் வேணாலும் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம Santhu Vikki Carsல அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வேகனார் தாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2000 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2025 டிசம்பர் வரைக்கும் கரண்ட்டில் தான் இருக்குது. வண்டியோட அவுட்டர் லுக் காமிக்கிறோம் பாருங்கள். வண்டியோட அவுட்டர் லுக் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்குது. மேஜராக எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியோட டயர் பாயிண்ட் 4 டயருமே ஒரு 60-65% மேலேயே இருக்கும். வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்கள். சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்குது. வண்டியில் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில் இருக்குது. Floor mat, extra cut mat எல்லாமே வண்டியில் போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 98,000 ரூபாய் மட்டும்தான் சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். மாடல் பார்த்தீங்கன்னா 2000 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட வேறு எந்த டீட்டெயில் வேணாலுமே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாடா நேனோங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட அவுட்டர் லுக், இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்கள். வண்டியோட டயர் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் 4 டயருமே ஒரு 70%க்கு மேலேயே இருக்கும். வண்டியில் மேஜராக எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்கள். இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. வண்டியோட இன்டீரியர் ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ காமிக்கிறோம் பாருங்கள். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில் இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 ரூபாய் மட்டும்தான் சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா சவர்லெட் ஸ்பார்க்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். இதுவுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் சொல்ல போகிறோம்.
வண்டியோட டயர் பாயிண்ட் பாருங்கள். வண்டியோட பாடி எல்லாமே பாருங்கள். அவுட்டர் லைன் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்கள். ஃப்ரண்ட் வியூ எல்லாமே பாருங்கள். வண்டியில் உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குது. வண்டியில் ஏசி எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, வண்டியில் இன்சூரன்ஸ் உங்களுக்கு 1 இயர் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,32,000 ரூபாய் தான் சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி ஹுண்டாய் சொன்னாட்டாங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, ஒரு குட்டி கப்பல்னே சொல்லலாம். மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்கள். 4 டயருமே உங்களுக்கு அலாய் வீல் வந்துடும். அவுட்டர் லைன் பாருங்கள், வண்டி ரொம்ப தெளிவாகவே இருக்குது. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு லக்ஸரியான வண்டி உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கிறோம்.
பெட்ரோலா டீசலா?
பெட்ரோல், இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு வண்டி. உங்களுக்கு 4 window, power window, dashboard view எல்லாமே பாருங்கள். வுட் ஃபினிஷில் நீட்டாகவே இருக்கும். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குது. ஏசி எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,15,000 ரூபாய் தான் சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. கார் பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா santhu vikki cars, Tenkasi district, பாவூர்சத்திரம். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியட் புண்டோங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல். இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. அது மட்டும் இல்லை, வண்டி உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டியுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தான் சொல்ல போகிறோம். வண்டியோட அவுட்டர் லுக் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்கள்.
டீசல் வண்டினா இது என்ன இப்போ மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னா?
இந்த வண்டியோட மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 to 24 kilometre வரைக்கும் கிடைக்கும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்கள். இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்குது. ஃப்ரண்ட் வியூ பாருங்கள். எக்ஸ்ட்ரா கட்மேட், ஃப்ளோர் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. இது உங்களுக்கு மல்டி ஜெட் இன்ஜின் தான். மாடல் பார்த்தீங்கன்னா 2012, சிங்கிள் ஓனர். வண்டியில் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபாய் சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கோடா ஃபேபியாங்க. இதுவும் பெட்ரோல் வேரியன்ட் வண்டி தான். மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்கள். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,92,000 ரூபாய் தான் சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாடா சஃபாரிங்க. இது நம்ம classic cars Tamil யூடியூப் சேனலுக்கு அவருக்கு கேட்டுருந்தாரு. அவருக்காண்டி ஒரு கம்மியான பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். அவங்க ஃபாலோவர்ஸ்க்காண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 2009 டாப் மாடல் வண்டி. உங்களுக்கு ஏர் பேக், அலாய்வில் எல்லாமே, ஏபிஎஸ் பிரேக் எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் வெறும் 1,25,000 ரூபாய் தாங்க சொல்கிறோம். அதுவும் நெகோஷியபிள் பண்ணியே கொடுக்கலாம்.
வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்கும். ரெண்டு டேஷ்போர்டு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்கள். வண்டியில் உங்களுக்கு 2 ஏர் பேக் வந்துடும். டாப் மாடல் வண்டி தாங்க. 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரூஃப் டிவி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் 7 சீட்டர் கொண்டு வந்திருக்கிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், டாப் மாடல் வண்டி. Air bag, ABS, brake, alloy wheel எல்லாமே வரக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் வெறும் 1,25,000 ரூபாய்.